சாமி, வாசனை நிமிஷம் வரைக்கும், வாலிபம் வயசு வரைக்கும், உறவு வருஷம் வரைக்கும், உயிர் உள்ள வரைக்கும், கணக்கன் கடைசி வரைக்கும் சாமி. சாமி, ஈசனோட உசுரை தானா முடிகிறதுக்கு முன்னாடி வீணா நீனா முடிச்சுக்காத சாமி. முடிச்சுக்கிட்டாலும் கூட மடிச்ச முடிச்சு முடியாது சாமி. எடுபட்ட எண்ணம் வந்தா என்ன நினை சாமி. விடுபட்ட பறவை மாதிரி விரும்புகிற வாழ்க்கைய இந்த கணக்கன் கொடுப்பான் சாமி. நம்பு சாமி பொறுமையோட. சாமி, நீ நல்லா தெரிஞ்சுக்கோணும் சாமி. ஈசனுக்கு அர்ச்சனை இருக்கும் சாமி, மனுஷனுக்கு பிரச்சனை இருக்கும் சாமி. நீ இந்த கணக்கனை கச்சிதமா நினைச்சன்னா எலி கடிக்கிற வழிய எறும்பு கடிக்கிற வழியா மாத்திருவேன் சாமி. உன் காரியம் எல்லாத்துக்கும் நான் வீரியம் கொடுத்து விழுந்துடாம பார்த்துப்பேன் சாமி. சாமி, இது பிரம்ம விஷயம் சாமி. நீ நீயாவே இரு சாமி. நீ அவனா இருக்க வேண்டாம் சாமி. அவனுக்கு 5-10 கூட இருக்கு சாமி. ஆயுள் அற்ப சொற்பம் சாமி. உனக்கு 5-10 கம்மி சாமி. ஆயுளும் நானும் உன் கூடவே இருக்கோம் சாமி. சாமி, இந்த கணக்கை கணக்கில்லாம உனக்கு சொல்லிக்கிட்டே இருப்பேன் சாமி. நீ கோபத்துல கருமையா இரு சாமி, மன்னிப்புல அருவியா இரு சாமி. இந்த கணக்கனோட கருணை கடைசி வரை உனக்கு இருக்கும் சாமி. சாமி, இந்த மண் உருண்டையில மர்மம் மலிஞ்சிருக்கு சாமி. இந்த மர்மத்துல ஒரு தர்மம் இருக்கு சாமி. இந்த தர்மம் உன் கர்மம் சம்பந்தப்பட்டது சாமி. கர்மத்தை கணக்கனை நினைச்சு பண்ணுனா காரியம் ஆகாம போகுமா சாமி? சாமி, நீ பாடம் படிச்சுக்கிட்டே இருக்கணும் சாமி. பாடம் முடியாது சாமி. நீ சலிப்போட வாழாத சாமி, சாதனை பண்ணி வாழு சாமி. சாதனைனா என்னமோ ஏதோ நினைச்சு பயப்படாத சாமி. காலம்புற கணக்கனை நினச்சிக்க சாமி. கணக்கனை நினைச்சேன்னா சாதனை தன்னால் வரும் சாமி. சாதனை நடுவில் சோதனை வந்தாலும் வேதனைப்படாத சாமி. உனக்கு இந்த கணக்கை கணக்கு பண்ணி கொடுப்பான் சாமி. சாமி, ஒசத்தி ஒசத்தியா சொல்றேன் சாமி, உண்மையா கேப்பியாடா சாமி? முதுகுக்கு பின்னால செய்ய வேண்டியது தட்டி கொடுக்கறது தான் சாமி, திட்டி கெடுக்கிறது இல்லை சாமி. அப்புறம் விஷயம் தெரியுமாடா சாமி? ஏழை வீட்டுக்கு பணக்காரன் போனா உபசரணை கிடைக்கும் சாமி. பணக்காரன் வீட்டுக்கு ஏழை போனா உபதேசம்தான் கிடைக்கும் சாமி. நீ 4 காசு வச்சுக்க சாமி. இந்த கணக்கு சாமியை நினைச்சுக்கிட்டா உனக்கு பிணக்கு இல்லை சாமி, எல்லாம் கிடைக்கும் சாமி. அப்புறம் சாமி, இறக்கப்படு சாமி, ஆனா ஏமாந்து போகாத சாமி. சிக்கனமா இருடா சாமி, ஆனா கருமையா இருக்காதடா சாமி. தானம் பண்ணு சாமி, ஆனா நிதானமா இரு சாமி. ஆன்மீகம் வேணும் சாமி, ஆனா காட்டுக்கு போகாத சாமி. இந்த கணக்கனை நினைச்சுக்க சாமி, காலம்பூரா காப்பேன் சாமி.
சாமி, இன்னைக்கு உனக்கு பெரிய பெரிய ரகசியம்லாம் சொல்லட்டுமா சாமி? நீங்க எல்லாரும் என்ன 5.5 அடி உயரத்துல கணக்கன்பட்டியில மட்டும்தான் இருக்கேன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க சாமி. நான் இந்த 5.5 அடி உயரத்துக்குள்ளேயும் இருக்கேன் சாமி. அகிலம் பூராவும் இருக்கேன் சாமி. சர்ச்சிலையும் இருக்கேன் சாமி. கோயில்லையும் இருக்கேன் சாமி. மசூதிலையும் இருக்கேன் சாமி. ஆனா எல்லாத்தோட பெரிய ரகசியம் என்ன தெரியுமா சாமி? நீ உனக்குள்ள பாரு சாமி. உனக்குள்ள உள்ள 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 போ சாமி. அந்த கடைசியில ஒரு புள்ளி இருக்கும் பாரு, அது புள்ளி இல்லை சாமி, அது ஒரு பெரிய இமயமலை சாமி. அதுதான் நான் சாமி. இன்னைக்கு நீ வசத்தியான பாடம் படிச்சுக்கோணும் சாமி. தூரத்து தண்ணி ஆபத்துக்கு உதவாது சாமி. பக்கத்து தண்ணி பட்டுன்னு கிடைக்கும் சாமி. அதான் சாமி, சீமையில் இருக்க சிங்கியாரத்தை விட அண்டையில் இருக்கிற அங்கப்பனோட அனுசரணையா இரு சாமி. சாமி, எலிய எள்ளு விழுகிற சத்தம் கேட்கிற மாதிரி படைச்சேன் சாமி. அதை சத்தம் இல்லாம பிடிக்கிற பூனையை படைச்சேன் சாமி. 6 அறிவோட ஒன்றை படைச்சேன் சாமி. அதுக்கு மேல எதையும் படைக்கல சாமி. கருத்தோட கணக்கனை நின சாமி, காலம்பூரா காப்பேன் சாமி. சாமி, ஆடுற ஆட்டம் ஓடுற ஓட்டம் ஓஞ்சப்ப வர்ற கூட்டம் சொல்லும் சாமி, நீ இருந்தப்ப வாழ்ந்த நாட்டம். ஓயிறதுக்கு முன்னாடியே இந்த கணக்கனை கவனமா கருத்துல வச்சா சாமி, நான் உனக்கு வாழ்றப்பயே வானத்தை காட்டுவேன் சாமி. சோளக்காட்டுல சொர்க்கத்தை காட்டுவேன் சாமி. பாலைவனத்துல பாற்கடலை காமிப்பேன் சாமி. நீ வளமா வாழ்றதுக்கு நான் உரமா இருப்பேன் சாமி. சாமி, வசத்தியான ஒன்று உனக்கு தெரியுமா சாமி? சிறுசுல தான் சாமி பெருசு ஒளிஞ்சிருக்கு சாமி. காக்கா போடுற விதையில ஆலமரம் ஒளிஞ்சிருக்கு சாமி. கணக்கன்ட்ட வைக்கிற வேண்டுதல்ல வெற்றி ஒளிஞ்சிருக்கு சாமி. விதைய போடு சாமி, மரத்தை தருவேன் சாமி இந்த கணக்கன்.